நான் பிரசாந்த், Idhayapiravi Prashanth. என்னை பற்றி உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமீபமாக நான் வந்து ஒரு தலைமை கழக பேச்சாளராக இருந்து சமூகம் சார்ந்து நிறையா கருத்துக்களையும் நிறையா தகவல்களையும் பொது மேடைகளில் போய் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு நிகழ்வுக்கு போனேன். அது வந்து தோழர் எவிடன்ஸ் கதிர்ன்றவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்றைக்கி தலித் பெண்கள் பேசுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து நம்ம மதுரையில் ஒரு லேடிடோ காலேஜ் பக்கத்தில் ஒரு ஹாலில் வந்து இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். நான் இன்றைக்கி காலையில் பார்த்தேன். சரி, யதார்த்தமாக உள்ளே போனேன். சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்ட பரம்பரை, ஆண்ட சாதி, நான் தான் உயர்ந்தவன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய சிந்தனைகளில் இருந்த ஒரு பையன்தான் நானும். ஆனால் இப்போ சமீபமாக எனக்குள்ளே இருக்கிற தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, சாதிலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சாதியினால் நீ தூக்கி பிடிச்சி ஒன்றத்தையும் சாதிக்க போகிறது இல்லை அப்படின்றது எனக்கு எப்போ நான் பெரியாரை படிக்க ஆரம்பித்தேனோ அப்போ இருந்தே எனக்கு அது நிறையா மாறிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் இதுக்கான மாற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இப்போ சமூகத்தில் நடக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வயசு 32, கல்யாணமாகி 2 குழந்தை இருக்குது. என் ஒத்துன பசங்களில் இன்றைக்கி நிறையா பேருக்கு நான் கொண்ட சாதியில் கல்யாணம் ஆகலை, ஆக மாட்டுது. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஒன்று நல்லா படிச்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஒரு நல்ல உயரிய பொறுப்பில் இருக்க மாட்டாங்க, இல்லை அப்படின்னா ஒரு நல்ல சம்பாத்தியம் இல்லாத ஆளுங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற பெற்றோர்கள், அதாவது என்னோட சித்தப்பா பசங்க, மாமா பசங்க, ஒரு சில பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் அவங்க வீட்டில் சொல்கிற விஷயமே என்ன அப்படின்னா, எந்த சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு பொண்ணை பாருப்பா, அவனுக்கு தெரிஞ்ச இடத்துல என் மகனுக்கு கல்யாணம் பண்ணணும், உன் தம்பி கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு சாதின்ற ஒரு விஷயமே முன்னாடி வந்து நிற்க மாட்டுது. அப்போ தான் பிள்ளைக்கு ஒரு நலன் சார்ந்து வரும்போது உண்மையிலே சாதின்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கலை. இதுதான் இப்போ இருக்கிற உண்மையான யதார்த்த நிலை. இதை நான் ஏன் ரொம்ப விளக்கி சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் நம்ம தூத்துக்குடி பக்கத்தில் அந்த கவின் சுகாசினி அந்த ஒரு பிரச்சனையில் கவினை வந்து வெட்டியே கொண்டாங்க. அந்த கவினை வெட்டி கொண்ட அந்த வீட்டோட சூழ்நிலையும் கவினோட சூழ்நிலையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, கவின் ஒரு நல்ல படித்த முன்னேறிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு பையன். அவனை எந்த வகையில் அவங்க வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னா, வெறும் சாதின்ற ஒரே ஒரு பார்வையை தான் ஒதுக்குவாங்க. பணத்தாலேயோ இல்லை அவங்க சார்ந்த ஒரு பொருளாதாரத்திலேயோ எதுலேயுமே ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டு குடும்பமே ஈக்குவலாக ஒரே நிலையில் இருக்கிற ஒரு ஆளுங்க தான். அப்படி பார்த்தா வெறும் சாதியை மட்டும் தூக்கி பிடிக்கிறனால தான் வெட்டி கொண்டுட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்த நிலை. ஆனால் உண்மையிலே கலை யதார்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு இன்னைக்கு 2025 அப்படியே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் போனால் எனக்குள்ளேயும் சாதி உணர்வு இருந்துச்சு. நானும் அதாவது சாதியோட வெறிலாம் இல்லை, உண்மையிலே யதார்த்தமாக இல்லை. ஏன்னா நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்பையும் சரி, இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறப்பையும் சரி, நான் இருக்கிற பகுதியிலையும் சரி, பெருசாக யாரையுமே வந்து தப்பாலாம் வந்து இவங்க என்ன சாதின்னு சொல்லி ஒதுக்குன ஆளுங்களாம் நான் இல்லை. ஆனால் சாதி உணர்வுன்னு ஒன்று இருக்கும். நான் இந்த சாதியை சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கும். இன்னொன்று, அந்த பாட்டை போட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுறது, அதுக்கு ஒரு போஸ்ட் பண்ணுறது, ஏன் அந்த தலைவர்களை பற்றின விஷயத்தை பேசின ஒரு சாதி அமைப்போட கூட நான்லாம் தொடர்பில் இருந்த ஆள் தான். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எதுவுமே வேணாம், நிம்மதியாக நம்ம பாட்டுக்கு ஒரு வாழ்க்கை வாழணும். அதுவும் குடும்பம் மெயினாக வந்து இந்த சமூகத்தில் இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது அடுத்த தலைமுறை எப்படி போகும்? ஏன்னா நீங்கள் நல்லா ஒன்று சிந்திச்சு பாருங்களேன். இப்போ நான் ரீசெண்டாலாம் பார்த்தேன், நிறையா குரு பூஜைக்கெல்லாம் பசங்க போகும்போது நிறைய அட்டூழியம் பண்ணுறாங்க. அப்படி அட்டூழியம் பண்ண பையன் தான் நானும். ஆனால் இப்போ அவங்க அட்டூழியம் பண்ணுறதும் அப்போ அட்டூழியம் பண்ணுறதும் எந்த அப்பனும் குரு பூஜைக்கு போகணும்னு சொல்லவே மாட்டான். நீ குரு பூஜைக்கு போ, நம்ம சாதி தலைவரை போய் தூக்கி பிடி, நம்ம சாதி தான் முக்கியம் அப்படின்னு பெரும்பாலான சாதிகளில் இருக்கிற அமைப்புகளில் இருக்கிற ஆளுங்க சொல்ல மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனால் அவன் இதை தன்னை ஒரு கெத்தாக பார்க்குறான். இன்னொன்று, சக நண்பர்களும் சக சொந்தக்காரனும் அதுக்கு போகும்போது நம்மளும் போகணும், அப்போ தான் இது ஒரு கெத்து போல அப்படின்னு தன்னை கிரியேட் பண்ணிக்கணும். ஆனால் உண்மையிலே சொன்னால் பெரும்பாலான பேர் ஏன் அதை சொல்ல மாட்றாங்க, பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்றாங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, குடும்ப வறுமைங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு வந்து 2025 எவ்வளவோ தொழில்நுட்பம் முன்னேறி வந்தாலும் இன்னும் பெரும்பாலான குடும்பங்கள் அன்றாட பிழைப்புவாதங்களுக்கே தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அப்படி இருக்க சூழலில் அவங்க ஒரு பர்டிகுலராக போகணும், இப்படி என்ஜாய் பண்ணணும், இப்படி கத்தணும், கோஷம் போடணும்னு சத்தியமாக சொல்கிறதுக்கு பெரும்பாலான வீடுகளில், அதுவும் எளிமையாக நடுத்தரமாக இருக்கிற வீடுகளில் அந்த வாய்ப்பே இல்லை. இவன் தேவையில்லாத பழக்கங்களுக்கு தன்னை அடிமைப்படுத்தி போகிறான். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, நான் போனேன், போயிருக்கேன். ஆனால் நான் இந்த அளவுக்கு ஆரவாரம் பண்ணி நான் போனதில் நான் போயிருக்கேன். நான் போகும்போது இருக்கிற மனநிலையை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா நான் போகும்போது வாட்ஸ்அப் இல்லை, நான் போகும்போது வெறும் ஃபேஸ்புக் மட்டும்தான் ஒரு சோசியல் மீடியாவே. இந்த அளவுக்கு இன்ஸ்டாகிராம் இல்லை, ட்விட்டர் அப்போ இருந்துச்சு, இப்போ அது வேறு தளத்தில் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு சமூக வலைதளம் அப்போ பெருசாக இல்லை. இன்னொன்று, என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டருக்கு நிறைய குறைவான ஒரு சூழல் இருந்தது. அதே நேரத்தில் சாதி அமைப்புகள் வரும்போது, ஓ நம்ம சாதியை பற்றி பெருமையாக பேசுகிறாரு, அப்போ இவர் பின்னாடி நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போன என்ன மாதிரி லட்சம் லட்சம் பசங்க இருக்காங்க. இன்னைக்கு நிறையா பேர் மாறி இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, போகிறது தப்பு இல்லை. அதாவது ஏதோ ஒரு அறிவில் ஏதோ ஒரு சிந்தனையில் போவான். ஆனால் அது சரியா தப்பான்னு ஆராயிற புத்தி அவனுக்கு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது தப்பாக போய் முடிஞ்சிடும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சாதி அமைப்புக்குள்ளே போனான் அப்படின்னா அவன் அந்த சாதி அமைப்பில் இருந்து மீண்டு வர்றதே பெரிய பாடு. ஏன்னா சமீபத்தில் நான் பார்த்த நிறைய சாதி அமைப்புகளில் நல்வழிப்படுத்துகிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இன்னொன்று, பெரும்பாலான பேருக்கு எப்படின்னா எடுத்த உடனே இவன் எஸ்சியா, இவன் வந்து ஒரு ஸ்கீமில் படித்து வந்தவன், இவன் ஸ்காலர்ஷிப்பில் படித்து வந்தவன், இவன்லாம் வந்து இடஒதுக்கீடு மூலியமாக தான் மேலே வந்தவன் அப்படின்னு ஒரு ரொம்ப கீழ்த்தனமான ஒரு புத்தி இருக்குது. அது முதல்ல மாறணும். அது இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான சிந்தனை. இடஒதுக்கீடுனா என்ன, ஏன் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க, எதற்காக இடஒதுக்கீடுன்னு ஒன்று வந்துச்சு அப்படின்றத தயவு செய்து போய் இப்போல்லாம் ChatGPT வரைக்கும் வந்துருச்சு, போய் எடுத்து சிந்திச்சு பாருங்க. நீங்களே தரவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் நான் ரொம்ப அழுத்தமாக சொல்லுவேன், இன்றைக்கும் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிறேன் பாருங்களே, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற எல்லாருக்குமே இங்கே சலுகை இருக்குது. தமிழ்நாட்டு அரசு மூலியமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் சலுகை இருக்குது. அது ஒவ்வொரு கேஸ்ட் பேஸ்டு சலுகைகள். ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கிற ஒரு அம்மாவும் அப்பாவும் தான் பிள்ளையை படிக்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கிற அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால், அவங்க நல்ல ஒரு வருமானத்தின் பேரில் இருந்தால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது. அதே பேரலாக அப்படியே இங்கே வந்து ஒரு பிசிலேயோ ஒரு எம்பிசி கம்யூனிட்டிலேயோ ஒரு அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போகாத, அரசு வேலைக்கு போகாத ஒரு தினக்கூலியாக இருந்தால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். இவ்வளோதான், இதுதான் இடஒதுக்கீடு. இதை நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு அவன் வந்து ஃப்ரீயாக படிக்கிறான், அவன் வந்து ஃபீஸ் இல்லாமல் படிக்கிறான், அவனுக்கு வந்து கம்மியான ஃபீஸ் வாங்குறாங்க, எனக்கு கூட வாங்குறாங்க அப்படின்னா, ஒருவேளை அவனும் அவன் அப்பையனும் ஆத்தானும் நல்லா படித்து ஒரு நல்ல பொறுப்பில் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறையும். ஆனால் இதே நம்ம வீட்டில் வந்து படிக்கலை அப்படின்னா நமக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது. இதுக்கு தான் இவ்வளோ தான் இடஒதுக்கீடு. இதை நீங்கள் ரொம்ப பார்க்கும்போது உங்களுக்கு ஒரே கண் பார்வை எப்படி இருக்குன்னா, அதாவது எப்படி சொல்கிறது, பார்க்கும்போதே அவங்கள வந்து தீட்டாகவும், பார்க்கும்போதே அவங்கள வந்து ஒரு தரக்குறைவாகவும், பார்க்கும்போதே அவங்கள வந்து ஒரு ஸ்கீம் ஓரியன்ட் பீப்புள்ஸாகவும் நீங்கள் பார்க்குற மனநிலையிலேருந்து முதல்ல நீங்கள் மாறணும். அடுத்ததாக வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற சாதி உணர்வையும் சாதி எண்ணத்தையும் சாதி வெறியையும் நீங்கள் ஏன் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா, அது ஒன்றுத்துக்கு உதவாது. அது உங்களுக்கு எந்த ஒரு வகையிலையுமே உங்களை மேம்படுத்தாது, உங்களை அடுத்த கட்டமாக உங்களை முன்னேற்றாது. நீங்கள் அதை விட்டு விலகி இன்றைக்கி சமூகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவாலிட்டி, அதாவது சமத்துவம் பேசுகிற எத்தனையோ இடங்கள் இருக்குது. அதுவும் நிறையா பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு நிறையா விஷயங்களை சாதின்ற பார்வையில் யாருமே விழுந்துடக்கூடாதுன்னு என்னென்னமோ விஷயங்களை நிறையா பண்ணுறாங்க.
காலனின்ற பேரை கூட இப்போ ரீசெண்டாக நீக்கியிருக்காங்க. முதல்லலாம் ஒவ்வொரு குறிப்பிட்டு குறிப்பிட்டு இந்தந்த சாதிக்கு ஒரு தொழில் முறை இருந்துச்சு. அந்த முறை கூட உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக எத்தனையோ கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஆனால் நான் என் சார்ந்த என் மனசில் இருக்கிறத நான் சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அழுக்கை நீங்கள் முதல்ல வெளியேற்றணும்னா முதல்ல நீங்கள் சுத்தமடையணும். அதாவது சாதின்றது சமீபத்தில் வந்ததாக தான் இருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம சாதியாக பார்க்குற பெரும்பாலான சாதி தலைவர்களாக இருக்கட்டும், முன்னாள் சுதந்திரத்துக்காக போராடின ஒரு மாவீரர்கள், போர் வீரர்கள், இப்படிப்பட்ட ஆளுங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒருமித்தமாக நினச்சது இங்கே வந்து சுதந்திரம் வேணும், இங்கே வந்து எந்த சமூகமும் அடிபடக்கூடாது அப்படின்னு தான் நினச்சாங்களே தவிர்த்து, இப்போ நம்மளாக ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்கள நம்ம கொண்டாடுறோம்ல, அவங்க அப்படி நினச்சதே இல்லை. எனக்கெல்லாம் வந்து குரு பூஜைன்னு ஒன்று இல்லை அப்படின்னா எனக்கெல்லாம் சாதிய பார்வை இருந்திருக்காது. ஏன்னா என் வீட்டிலலாம் சாதி, இந்த சாதி இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் சத்தியமாக சொல்லிக் கொடுக்கல. அது போக நான் படித்தது ஒரு அரசு பள்ளி. அரசு பள்ளியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்களாம் 100 110 பசங்க கூட ஒரு கிளாஸில் இருந்தோம். அந்த அளவுக்கு ரொம்ப டஞ்சனாக இருந்து ஒரு பள்ளியில் படித்தோம். அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதி அந்த சாதின்ற விஷயம்லாம் பெருசாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு 2000க்குலாம் பெருசாக இல்லை. நான் அப்படி பாதிக்கப்படலை. அதுக்காக பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இன்றைக்கும் ஒரு இடத்துல. அவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம குரல் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். ஆனால் நான் அந்த பாதிப்பில் பெருசாக எந்த இடத்துலையுமே எந்த சாதி ரீதியாகவும் நான் பாதிக்கப்படலை. நான் சுற்றி இருக்கிற இடத்துலையுமே அப்படி நான் பார்த்ததில்லை. ஆனால் உண்மையிலே இருக்குது, எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில் கண்டிப்பாக வந்து சாதிய பாகுபாடுனால இன்றைக்கி நிறையா குழந்தைகள் நிறையா பேர் படிக்க முடியாமல், தெருவுக்குள்ளே கூட நடக்க முடியாமல், ஒரு அதாவது இறந்த பிறகு தன்னோட பிணத்தை கூட அந்த சுடுகாட்டில் புதைக்க முடியாமல், திருவிழாக்களில் கூட அவங்களுக்கு அனுமதி இல்லாமல், இன்னமும் கோயில்களுக்குள்ள கூட அனுமதி இல்லாமல் நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் இங்கே இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்கணும். இப்போ கூட சொல்லுவாங்க, எதுக்கு சாதி சான்றிதழ் வேணாம், சாதியை தூக்கி போடுங்க, சாதி சான்றிதழை தூக்கி போடுங்க, இங்கே எல்லாருமே ஈக்குவல்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு ஒரு சாதி சான்றிதழை கொண்டு வந்து முன்னிறுத்துறீங்க அப்படின்னா அப்படி பண்ண முடியாது. அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது, அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதெல்லாம் வந்து நீண்ட கால நீடிய ஒரு வரலாறு, ஒரு அரசியல். அதுக்குள்ளே நீங்கள் போய் படித்தா தான், அதுக்குள்ளே போய் தெளிவு பெற்றால் தான் உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப புரியும். இதை நான் ஏன் இந்த நேரத்தில் அதுவும் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு போஸ்ட் பார்த்தேன். கவினும் அந்த சுகாசினி பொண்ணும் இருக்கும்போது ஏதோ உடல் சுகத்துக்காக கூட இந்த மாதிரிலாம் போவாங்க அப்படின்னு கூட ஒரு முகநூல் பதிவை பார்த்தேன். அதாவது முகநூலுன்றது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தளம். இன்றைக்கி இருக்கிற இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கிற வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மித்த பல செயலிகளை விட ஒரு காலத்தில் முகநூல் மூலியமாக நிறைய தொடர்புகளை படுத்தி மேலோங்கி வந்த எத்தனையோ ஆளுங்களை நான் பார்த்துருக்கேன். சமீபத்தில் கூட அந்த விஜய் டிவி பாலான்றவர் ஒரு பையனுக்காக கிட்டத்தட்ட 8 கோடி ரூபா நிதியை இந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் மூலியமாக தான் திரட்டி அந்த பையனுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு சோசியல் மீடியாவை நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு என்னடா இப்போ திடீர்னு ஞான உதயம் நீங்களாம் நினைக்கலாம். எனக்கு ஞான உதயம் இன்னைக்கு இல்லை. நான் என்னோடய பதிவுகளை பார்த்தாலும் சரி, இல்லை என்னோட ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தொடர்ந்து சாதியற்று என்னால் என்ன மனநிலையில் நான் இருக்கேன்றதை என்னோட எழுத்துக்கள் மூலியமாகவும் என் அறிவின் மூலியமாகவும் என் சிந்தனை மூலியமாகவும் நான் கண்டிப்பாக கொண்டு போய் செலுத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் தயவு செய்து உங்களுக்குள்ளே இருக்கிற சாதி உணர்வுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அது வெளியில் வரணும் அப்படின்னா நான்ற அகம்பாவத்திலேருந்து நீங்கள் முதல்ல விலகணும். அப்படி விலகுனா மட்டும்தான் அடுத்த தலைமுறை மாறும். ஏன்னா இனி வர்ற தலைமுறைகளுக்கு தயவு செய்து எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் சாதியை சொல்லி கொடுத்தோ இல்லை சாதி சார்ந்த விஷயங்களை பழக்கியோ வச்சிடவே கூடாதுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறை இருக்குது. அந்த அக்கறையோட வெளிப்பாடு தான் இது. இன்னமும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு சாதி மூலியமாகவும் ஒரு சாதி தலைவர்கள் மூலியமாகவும் நீங்கள் போய் ஒரு விஷயங்களை மூவ் ஆகி அதுக்குள்ளே நீங்கள் இறப்பட்டு கிடக்கிறத விட நல்ல புத்தகங்களை படித்து இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு வந்து அறிவியல் ரீதியான முன்னேற்றங்கள் நடக்குதுன்றதை நீங்கள்லாம் செயல்படுத்தணுன்றது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். இதை உண்மையிலே ஒரு வேண்டுகோளாக உங்ககிட்ட வைக்கிறேன். அதுவும் ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இனி வர்ற காலம் ஒரு சாதியற்ற ஒரு நல்ல சமூகமாக இருக்கணும். இங்கே வந்து பெண்களுக்கான அடக்குமுறைகளாக இருக்கட்டும், இல்லை இரு பாலினர் ஆண் பெண் இவங்களுக்கான அடக்குமுறையாக இருக்கட்டும், இல்லை மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான அடக்குமுறையாக இருக்கட்டும், இது எல்லாருக்குமே அடிப்படையாக சாதின்னு ஒன்று இருக்குன்றது ரொம்ப அழுத்தமாகவே இருக்குது. இன்னமும் எவ்வளோதான் ஒரு பக்கம் வந்து அறிவியல் முன்னேறி சென்றாலும் இங்கே சாதின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்றது பெரிய வருத்தமாக இருக்குது. இந்த வருத்தம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் தான் மாறணும். அதாவது ஒரு குடிகாரன் எவ்வளோதான் வந்து ஒரு குடி நிறுத்தணும்னு ஒரு சிகிச்சைக்கு போய் பயனளிச்சா கூட மதிப்பாதி விதிப்பாதின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் விதியிலேருந்து நீங்கள் விலகி உங்கள் மதியை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இதில் இருக்கிற கருத்துக்களுக்கு அத்தனைக்கும் நான் தான் பொறுப்பு, நான் மட்டும்தான் பொறுப்பு. இதோட சிந்தனைகளுக்கு எனக்கு கீழே நிறையா கமெண்ட்ஸ் வரலாம், தவறுதலாகவும் வரலாம், இல்லை சரியாகவும் வரலாம். என்ன கமெண்ட்ஸ் வந்தாலும் அத்தனை விமர்சனங்களையும் முழு மனசோட ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கேன். நன்றி.